பேருந்து நிறுத்தத்தில் இறங்கிய பரத் மீனா புதுமண தம்பதிக்கு உடம்பு வலித்தது. ஆறு மணி நேரத்திற்கு மேலாக அந்த பேருந்தில் பயணம் செய்து தலை தீபாவளிக்கு மீனாவின் ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கவில்லை. மீனா ஒரு மூலையில் வரிசையாக நின்ற குதிரை வண்டிகளை பார்த்தாள். உலகம் பூராவும் மாட்டு வண்டிகளும் குதிரை வண்டிகளும் மறைந்து போனாலும் இந்த ஊரின் கஞ்சி தொட்டி முனை நிறுத்தத்தில் இவற்றை பார்க்க இயலும். முன்னொரு பஞ்ச காலத்தில் இங்கு பத்து அடி நீளம், இரண்டு அடி அகலம், இரண்டு அடி உயரத்திற்கு கஞ்சி தொட்டி அமைத்து ஏழைகளுக்கு இலவசமாக கஞ்சி வழங்கிய இடம் அது. அந்த தொட்டியின் இரு நீள் முனைகளின் மீது எதிரும் புதிருமாக இரண்டு பயில்வான்கள் மல்யுத்த போஸ் கொடுத்து நிற்பார்கள். தொட்டியும் பயில்வான்கள் சிலைகளும் மீனாவின் சின்ன வயதில் பார்த்தது ஞாபகத்துக்கு வந்தது. இப்போது அந்த தொட்டியும் இல்லை, பயில்வான் சிலைகளும் இல்லை. எமோ, சின்ன கடை தெருவுல சீனு ஐயர் சாமி வீட்டுக்கு தானே போகணும். வாமா, நம்ம குதிரை வண்டியில போகலாம். கொடுக்கறத கொடுமா, பழக்கமான வண்டிக்காரர் அழைத்தார். வாங்க பரத், குதிரை வண்டியில போகலாம். எவ்வளவோ வருஷத்துக்கு முந்தி போனது, ரொம்ப ஜாலியா இருக்கும் என்றாள் மீனா. எதுக்கு மீனா, பத்து நிமிஷம் நடந்தா வீடு வந்துடும், காசு எதுக்கு வீணாக்கணும் என்றான் பரத். கையில் சூட்கேஸையும் தூக்கிக்கிட்டு எப்படி பரத் நடக்கிறது? நீங்க கவலைப்படாதீங்க, குதிரை வண்டிக்காரருக்கு நான் காசு கொடுத்துடுறேன். நல்ல கதையா இருக்கே, உங்க ஊருக்கு வந்திருக்கேன். தலை தீபாவளிக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் வருந்தி கூப்பிட்டு இருக்கா, இங்க வந்து நான் பணம் செலவு பண்ணுவேன்னு வேற நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா என்று அவன் சொன்னான். மீனா சிரித்தாள். ஒரு திரைப்படத்தில் ரூல்ஸ் ராமானுஜம் என்று ஒருவர் சதா சட்டம் பேசி கொண்டிருப்பார். அதை போன்று பரத் ஒரு கருமி கண்ணுசாமி என்று மனசுக்குள் நினைத்து கொண்டாள் மீனா. காசு விஷயத்தில் அவன் வெகு கரார் பேர்வழி. கரார் என்பதை விட கஞ்ச பிசினாரி என்று அவள் அடிக்கடி நினைக்கும்படியான சம்பவங்கள் அவனை திருமணம் புரிந்த இந்த சில நாட்களில் நிறைய அவள் சிந்திக்க நேர்ந்தது. இருவரும் சென்னையில் தனித்தனி நிறுவனங்களில் வேலை செய்கிறார்கள். வடபழனியில் குமரன் காலனியில் ஒரு அப்பார்ட்மெண்டில் வாடகைக்கு குடியிருந்தார்கள். பரத்தின் தாய் தந்தையும் இவர்களுடன் வசித்தார்கள். தலை தீபாவளிக்கு செய்ய வேண்டிய சீர் சனத்தையெல்லாம் குறையில்லாம செய்திடணும் என்று பரத்தின் அம்மா போனில் மீனாவின் பெற்றோருக்கு இரண்டு முறை வலியுறுத்தி விட்டார். மீனாவின் அப்பா ஓய்வு பெற்ற ஓர் தமிழாசிரியர். தின பத்திரிகை ஒன்றின் விளம்பரம் பார்த்து ஜாதகம் அனுப்பி தேடிய சம்பந்தம் இது. பையனின் பெற்றோர் கேட்ட வரதட்சணை போன்ற எல்லாம் ஒரே பெண் என்பதால் சிறுக சிறுக முன்பே சேர்த்து வைத்திருந்ததால் மீனாவின் தந்தை எதற்கும் பின்வாங்கவில்லை. தலை தீபாவளிக்கும் மாப்பிள்ளைக்கு உயர் ரகத்தில் உடைகள், பெண்ணுக்கு பட்டுப்புடவை எல்லாம் எடுத்து வைத்திருந்தான்.
தீபாவளிக்கு இரண்டு தினங்கள் முன்பாகவே பொண்ணும் மாப்பிளையும் வந்தது மீனாவின் தந்தைக்கும் தாய்க்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், மீனாவின் பள்ளி கல்லூரி தோழிகள் எல்லோரும் வந்து பேசி மகிழ்ந்தார்கள். தீபாவளி அன்று அதிகாலையில் சுத்தமான நல்லெண்ணெயை காய்ச்சி வாணலியில் வைத்து அதில் ஒரு ஸ்பூனை போட்டு எடுத்து வந்தாள் மீனா. ம் சீக்கிரம் பொழுது விடியறதுக்குள்ள தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிட்டு ஸ்நானம் பண்ணிக்கோங்க என்றாள். பரத் பேசினான். எண்ணெய் ஸ்நானம் பண்றதெல்லாம் இருக்கட்டும் மீனா, செய்ய வேண்டிய முறை மரியாதை எதுவுமே காணமே என்று சன்னமான குரலில் அவளிடம் கேட்டான். என்ன சொல்றேன்? செய்ய வேண்டிய முறையா? என்ன அது? ஒரு பவுன்ல தங்க மோதிரம் போடுவா, அதுக்கப்புறம் தான் தலைக்கே எண்ணெய் வச்சுக்கிடணும்னு அம்மா படிச்சு படிச்சு சொல்லிதானே அனுப்பினா என்றான் பரத். தூக்கி வாரி போட்டது மீனாவுக்கு. தங்க மோதிரம் ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் கணவன் தன் தாயார் சொன்னதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகிறானே என்கின்ற கவலை அவளுக்கு. மீனாவின் தாய் மீனா மாப்பிள்ளைக்கு வைரக்கல் வச்ச தங்க மோதிரம் வேணும்னு அவரோட அம்மா போன்ல சொன்னா அதை செஞ்சிட்டாரு உன் அப்பா, இதோ மோதிரம் என்று கொண்டு வந்து கொடுத்தாள். பரத்தின் முகம் மலர்ந்தது. எண்ணெய் ஸ்நானம் குறைவின்றி நடந்தது. பட்டாசு கொளுத்தி விட்டார்கள். பட்சணம் சாப்பிட்டார்கள். மனசில் மீனாவுக்கு ஒரு நெருடல் சப்தம் போடாமல் வந்து உட்கார்ந்து கொண்டது. என்ன இவன் இப்படி இருக்கிறான்? அன்று மாலை சினிமாவுக்கு போனார்கள். தியேட்டர் வாசலில் குண்டு மல்லிகை விற்ற பெண்மணி மீனாவுக்கு பழக்கமானவள். அட, இவர்தான் உங்க வீட்டுக்காரராமா? அழகா அஜித் கணக்கா இருக்காரே, பூ வாங்கி கொடுக்க சொல்லுமா ஐயரே என்று சிரித்தபடி சொன்னாள் பூக்காரி. பரத், குண்டுமல்லினா எனக்கு கொள்ள இஷ்டம், வாங்கிக்கட்டுமா என்று மீனா கேட்டான். ரூபாயை எண்ணி கொடுத்தான் பரத். தோ பார் மீனா, தலை தீபாவளி செலவு எல்லாம் உங்க வீட்டுதுன்னு அம்மா சொல்லி இருக்கா. இந்த ஊருக்கு வந்தது முதல் திரும்பி போகிற வரைக்கும் எல்லாமே உங்க வீட்டு செலவு தான். இந்த பூவுக்கு நான் கொடுத்து இருபது ரூபாயை மறக்காம வீட்டுக்கு வந்ததும் எனக்கு கொடுத்துடணும்னு ஞாபகம் வச்சுக்கோ, தெரிஞ்சதா என்று சொன்னான். கிண்டலுக்கு சொல்கிறான் என்று நினைத்து சிரித்தாள் மீனா. சினிமா டிக்கெட் வாங்கி உள்ளே போகும்போது, மீனா, சினிமா டிக்கெட் நூறு ரூபாய் வீதம் இரண்டு பேருக்கு இருநூறு ரூபாய், பூ விலையை சேர்த்தால் இருநூத்தி இருபது ஆச்சு, ஞாபகம் வச்சுக்கோ. வீட்டுக்கு வந்ததும் எனக்கு நீ இதையெல்லாம் தந்துடணும் என்ன என்று பரத் சொன்னபோதுதான் அவன் விளையாடவில்லை, சீரியஸாக தான் சொல்கிறான் என்று புரிந்தது. மனசில் ஒரு வலி லேசாக அவளை வதைக்க ஆரம்பித்தது. இன்டர்வல் சமயத்தில் பாப்கார்ன் குளிர்பானம் வாங்கி வந்து தந்தான் பரத். அவற்றின் செலவையும் தன் செலவு கணக்கில் சேர்த்து கொண்டான். ச்சே, இவன் என்ன இவ்வளவு அற்பனாக இருக்கிறான். வீட்டுக்கு ஆட்டோவில் திரும்பும் போது, ஏன் பரத், ஒய்ஃபுக்கு செய்யும் செலவுகளை கூட கணக்கு பார்க்கணுமா, ஏன் இப்படி இருக்கிறீங்க என்று பளிச்சென்று கேட்டாள் மீனா.
நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க மீனா. பண காசுன்னு வர்றச்ச பெத்தவங்க, உற்றார் உறவினர், மனைவி இப்படி எந்த வேற்றுமையும் பார்க்காம கண்டிப்பா இருந்தாதான் நம்ம காசு நிலைக்கும். நம்ம யாருக்காக காசு விஷயத்துல கராரா இருக்கேன்? நாளைக்கு வயசான காலத்துல நம்ம கிட்ட நாலு காசு இருந்தாதானே நம்ம நாம காப்பாத்திக்க முடியும். மற்றவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருந்தா யாரு நமக்கு செய்வா சொல்லு என்று கீதா உபதேசம் செய்தான் பரத். மடேர் மடேர் என்று தலையில் அடித்து கொள்ள வேண்டும் போல இருந்தது மீனாவுக்கு. வீட்டுக்குள் நுழைந்ததுமே அவளுடைய பர்ஸை எடுத்து அவளிடமே நீட்டினான் பரத். குண்டுமல்லி, சினிமா டிக்கெட், பாப்கார்ன், கோக் போக வந்த ஆட்டோ வாடகையெல்லாம் சேர்த்து பணத்தை கொடுத்துடு மீனா, அப்புறம் மறந்துடுவேன் என்றான் அவன். அவன் கேட்ட தொகையை எண்ணி அவனிடம் கொடுத்தாள் மீனா. அவன் நல்லவனா கெட்டவனா புரியாமல் மனது தடுமாறியது மீனாவுக்கு. திருமணமாகி இந்த ஒரு மாதத்தில் அவன் காசு விஷயத்தில் கண்டிப்பாக இருந்தது ஓரளவுக்கு நல்லது என்றுதான் நினைத்தாள் மீனா. ஆனாலும் இப்படியா? தடபுடல் விருந்து தயாரித்திருந்தாள் மீனாவின் அம்மா. மாப்பிள்ளைக்கு பிடிக்குமே என்று ரசம் வாங்கி பருப்பு உசிலி, அவியல், வடை, அப்பளம், பாயசம் என்று அமல்கலமான சாப்பாடு. சில பேர் ராத்திரியில் டிஃபன் தான் சாப்பிடுவா, ஆனா எனக்கு சூடா சாப்பாடு தான் பிடிக்கும் என்று சொல்லியபடி நாக்கை சப்பு கொட்டி கொண்டு சாப்பிட்டான் பரத். இரவு வீட்டு மாடியில் தனி அறையில் காத்திருந்தான் பரத். இன்று அவனிடம் பேசி அவன் நடவடிக்கை போக்கை மாற்ற வேண்டும் என்று நினைத்தபடி பால் சொம்புடன் மாடிக்கு போனாள் மீனா. இன்னைக்கு பார்த்த சினிமாவுல அந்த லவ் சீன்கள் ரொம்ப நேச்சுரலா மனசை தொடும்படி இருந்துச்சு இல்ல என்றபடி பால் சொம்பை வாங்கி ஓரமாக வைத்துவிட்டு அவள் கையை பிடித்து தன் அருகே இழுத்தான் பரத். உடனே மீனா, என்ன எவ்வளவு அவசரம் பரத், ஒரு விஷயம் சொல்லணுமே என்றாள். என்ன சொல்லணுமானாலும் அதுக்கப்புறம் மீனா, வா என்கிட்ட என்றான். கொஞ்சம் பொறுங்க பரத், சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். நான் உங்க மனைவி தானே, எங்க போயிட போறேன்? என்ன சொல்ல போற மீனா, சீக்கிரம் சொல்லுடி என் செல்லம் என்று அவன் சொன்னான். நாம கடைசி காலத்துல பணத்துக்கு யார் கையையும் எதிர்பார்த்து நிக்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதாவது நீங்க என்னை தனிமையில தொட்டு ஆளும் ஒவ்வொரு முறையும் ஆயிரம் ரூபாய் எனக்கு தந்துடணும். இப்படி சேருகிற பணம் எனக்கு இல்லைங்க, நம்ம எதிர்கால நல்வாழ்வுக்கு அதை சேர்த்து வச்சுக்க போறேன். அதனால நீங்க இப்ப என்கிட்ட ஆயிரம் ரூபாய் தந்துட்டு அப்புறம்தான் என்னை தொடுவீங்களாம், சரியா என்று மீனா சொன்னாள். தீயை தொட்டவன் போல அவளிடமிருந்து விலகி நின்றான் பரத். எல்லாம் ஒரு கணக்கு தான்னு நீங்க சொன்னதைத்தான் உங்களுக்கு திரும்பி சொல்றேன். ம், எடுங்க ஆயிரம் ரூபாய என்று அவள் கேட்டாள். சிலையாக வெகு நேரம் நின்றிருந்த பரத் மெல்ல நடந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன் இருந்த தன் பர்ஸை எடுத்தான். மல்லிகைப்பூ, cinema ticket, popcorn, cake, rickshaw வாடகை என்று அவளிடம் சற்று முன் வசூலித்த தொகையை எடுத்து மௌனமாக அவளிடம் நீட்டினான். I am very sorry Meena, please என்னை மன்னிச்சிடு என்று சொன்னான்.